பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஒடுக்கப்பட்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நீதி கிடைக்கலையே, நான் துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருக்கிறேன், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நீதி கிடைக்கும், நான் துவண்டு போய் இருக்கிறேன், என்னுடைய வாழ்வு ஒரு மேன்மை பெறாதான்னு சொல்லி அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய வாழ்க்கையில் நீதி செய்கிற தகப்பனாய் நான் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் நூற்றி மூணு ஆறாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். இன்னைக்கு ஒடுக்கப்படுறீங்களா? அநேகருடைய வார்த்தையினால் ஒடுக்கப்படுகிறீர்களா? அநேகர் உங்களை காயப்படுத்துகிறார்களா? நிந்திக்கிறார்களா? அவமானப்படுத்துகிறார்களா? இந்த வார்த்தையெல்லாம் கேட்டுக்கொண்டு என்னால் இருக்க முடியலையே, இந்த வார்த்தை என் இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறதே, அநேகர் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, கடன் பாரத்தினால் அநேகர் நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, வாக்குவாதத்தின் மூலம் பிரச்சனைகளை தூண்டிவிடுகிற சத்ருவானவன் குடும்பங்களை போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அநேகர் தேவ சமூகத்தில் எனக்கு ஒரு விடுதலை வேணும் ஆண்டவரே, இந்த ஒடுக்கப்படுகிற அந்த நாட்களில் எனக்கு ஒரு நன்மை வேண்டும் என்று சொல்லி அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை பாதுகாப்பேன், நான் உங்களை என் செட்டையின் நிழலுக்குள் வைத்து உங்களை நான் பாதுகாப்பேன், உங்களை ஒடுக்கப்பட விடமாட்டேன், உங்களுக்காக நான் போராடுகிற யுத்ததாரியாய் உங்கள் குடும்பத்தில் நான் இறங்கி நிற்கிறேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் ஒடுக்கினான், அடிமைப்படுத்தினான், அவர்களை துன்பப்படுத்தினான். அவர்களுடைய கூக்குரல் தேவ சமூகத்தில் எட்டின போது கர்த்தர் நீதி செய்கிறவராய் அந்த இடத்துல இறங்கி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு எடுத்தாரேயானால், இன்றைக்கு உங்களுடைய வீடுகளில், உங்களுடைய குடும்பங்களில், உங்களுடைய பிள்ளைகளில் யாராவது ஒடுக்கிறார்களா? வேலை செய்கிற இடத்துல மேனேஜர் ஒடுக்கிறாங்களா? உங்களுடைய தொழிலில் ஒடுக்கிறார்களா? உங்களுடைய திருமண காரியத்தில் ஒடுக்கப்படுகிறீர்களா? உங்களுடைய வழக்கில் ஒடுக்கிறீர்களா? எனக்கு ஒரு நீதி கிடைக்கலையே, என்னுடைய வழக்கு நாள் கணக்காய் போய் கொண்டிருக்கிறது, நான் ஒடுக்கப்படுகிறேன், மனவேதனைப்படுகிறேன் என்று யாரெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த புலம்பலுக்கு ஆண்டவர் பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் இந்த ஒடுக்கத்தில் இருந்து ஒரு விசாலத்தை தாருங்கப்பா, எத்தனை நாட்கள் தான் நான் ஒடுக்கப்பட்டிருப்பேன், எத்தனை நாட்கள் தான் இந்த சத்ருவுக்கு முன்பாக மறைந்து கொண்டு வாழ்வது, நான் வெளியில் வந்து சந்தோஷமாய் சிரித்து பேசி பல நாட்கள் ஆகிறது, என்னுடைய முகத்தில் சிரிப்பையே பார்க்க முடியலையே, உள்ளுக்குள்ளாடி அழுது கொண்டிருக்கக்கூடிய சகோதரியே, சகோதரனை, உன்னை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ அநேகருடைய வார்த்தைகளினால நிந்திக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிறாய் அல்லவோ, வியாதியின் மூலம் நெருக்கப்பட்டு இருக்கிறாய் அல்லவோ, கடன் பாரத்தின் மூலம் அடிமைத்தனப்பட்டு இருக்கிறாய் அல்லவோ, ஆண்டவர் உன்னை பார்த்துத்தான் சொல்கிறார், உன்னை ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதி செய்கிறவராய் உன் குடும்பத்தில் அவர் உதித்து விட்டார். அந்த தெய்வம்தான் உங்களை பார்த்து சொல்கிறார், என்னுடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும், என்னுடைய வலதுகரம் உங்களை தாங்கும், நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பத்தை பார்த்து அவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீங்கள் வாங்க, என்னோட பிள்ளையினுடைய குடும்பத்தில் நீங்கள் வாங்க, என் தொழிலில் நீங்கள் வாங்கன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சையோடு விழித்து கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார் என்று அழகான வாக்குத்தத்தம் தந்திருக்கீங்க ஆண்டவரே. நான் அநேக தினங்களாய் ஒடுக்கப்பட்டிருந்தேன், இப்பொழுது கர்த்தர் எனக்காக என் குடும்பத்துக்காக நீதி செய்து கொண்டிருப்பதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து விட்டார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் என் குடும்பத்தை பலப்படுத்தினதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூடவே இருந்து வழி நடத்துங்கப்பா. எந்த நன்மையும் குறைபடாதபடிக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.